இன்றைய தினம் மகாநதி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஜய் வீட்டை விட்டு கிளம்பியதும் இதுதான் சான்ஸ் என்று விஜயும் பாட்டியும் சித்தியும் காவேரி வீட்டுக்கு போயிட்டு விவாகரத்து வந்து கேட்கிறாங்க. அதற்கு வந்து காவேரி கொடுக்க முடியாது என்று சொன்னதும் விஜயின் பாட்டி வாய்க்கு வந்தபடி பேசி காசு பணத்துக்காகத்தான் என் பேரனுடன் வந்து இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உங்களுக்கு அந்த பணத்தை நான் தாரேன் என்று அவமானப்படுத்தி பேசிவிட்டார். இதை கேட்டதும் சாரதா இந்த பேச்செல்லாம் நமக்கு தேவையா, அவங்க கேட்டபடி கையெழுத்து போட்டு கொடு என்று சாரதா காவேரியிடம் வந்து கேட்கிறார். ஆனால் காவேரி என்ன பண்ணுவதுன்னு தெரியாமல் யோசித்து கொண்டிருக்கிற நிலையில விஜய் முதல்ல வந்து கையெழுத்து போடட்டும், அதற்கு பிறகு நான் கையெழுத்து போட்டு தாரேன்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். பிறகு நவீன் விஜய்க்கு போன் பண்ணி காவேரியிடம் பேசுங்கள் என்று போனை கொடுக்கும் போது விஜய் பேச விருப்பமில்லை என்று கட் பண்ணி விடுகிறார். இதனால் காவேரி விஜய்க்கு போன் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஆனால் விஜய் போன் எடுக்கவில்லை. பிறகு விஜய் போன் பண்ணும் பொழுது வந்து சாரதா காவேரி போனை வந்து புடுங்கி விட்டு பேசக்கூடாது என்று பிரச்சனை பண்ணுகிறார். அதுக்கு பிறகு வந்து சாரதா வந்து நீ இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று சாரதா காவேரியிடம் வந்து கேட்டு சண்டை போடுகிறார். உடனே வந்து காவேரி நான் வெறும் ஒப்பந்தத்தின்படி மட்டுமே வந்து விஜயின் மனைவியாக வாழலாம், நாங்கள் இருவரும் மனசார வந்து காதலிச்சோம், கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்தோம், அதனால் இப்பொழுது நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று காவேரி உண்மையை சொல்லிவிடுகிறார். இதை கேட்டதும் காவேரி குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு பிறகு இனி சாரதா விஜயிடம் இருந்து காவேரியை பிரிக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார். அதனால் யார் தடுத்தாலும் இனி சாரதா தான் விஜயும் காவேரியையும் வந்து சேர்த்து வைப்பாருன்னு நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.